கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னதாக உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சாக்கோட்டை பெரியார் நகரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் மகாராஜா மஹாலில் மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர் மூப்பனார் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செயல் வீரர் கூட்டத்தில் மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர், மாநில செயற்குழு உறுப்பினர் மிதுன் மூப்பனார், உயர்மட்ட குழு உறுப்பினர் ராஜாங்கம், மாநில அமைப்பு செயலாளர் சாதிக் அலி, மாநில செயலாளர் எம் கே ஆர் அசோக்குமார், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வடுவூர் கரிகாலன், மாவட்ட தலைவர் சேகர், மாநகர தலைவர் அருண்குமார், மாநில செயற்குழு சிறப்பு அழைப்பாளர் தினேஷ், மாவட்ட செயலாளர் செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் சிவா, ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீராம், மகளிரணி மாவட்ட தலைவர் லட்சுமி செல்வம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் தமிழக முதல்வர் தேர்தல் அறிக்கையின்படி கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை காலம் தாழ்த்தாமல் உடனே அறிவிக்க வேண்டும். தமிழக முதல்வர் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல் மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு செய்து பொதுமக்கள் சுமையை குறைக்க வேண்டும். டாஸ்மாக் மது கடைகளை படிப்படியாக குறைத்திட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கும்பகோணத்தில் பாதாள சாக்கடையில் அடிக்கடி பழுது ஏற்பட்டு கழிவுநீர் சாலையில் தேங்கி பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதால் இத்திட்டத்தை மாநகராட்சி முறையாக செயல்படுத்த வேண்டும். கும்பகோணத்தில் குளங்களுக்கு வரும் நீர்வழி பாதையை தூர்வாரி கோடையில் தண்ணீர் தேவையை கருத்தில் கொண்டு நீர் ஆதாரத்தை பெருக்கிட மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பருவமழை காலம் விரைவில் தொடங்க உள்ளதால் அதற்குள்ளாகவே வாய்க்கால்களை அரசு முறையாக தூர்வார வேண்டும். நிலத்தடி நீர் சேமிக்கும் வகையில் மழைநீர் சேகரிக்கும் திட்டத்தை அரசு முறையாக செயல்படுத்த வேண்டும். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் பிறந்தநாளன்று விவசாயிகள் தினத்தை குடந்தையில் நடத்திட பரிந்துரை செய்ய வேண்டும். கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவதை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதால் காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் தேங்கியுள்ள பட்டுப்புடவைகளை நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு அரசு கோஆப்டெக்ஸ் மூலமாக கொள்முதல் செய்யவும், அரசு பட்டு சேலை விற்பனையை கருத்தில் கொண்டு இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி மானியம் வழங்கிட வேண்டும். கச்சா பட்டு விலையை குறைந்த வட்டியில் தொழில் அபிவிருத்தி கடன் வழங்க மத்திய அரசு முன்வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.